நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
மனநிறைவு வேண்டுமா? மனநிறைவு செய்ய இயலாமல் மனத்தின் செயலை அறியாமல் வாழ்வதே வாழ்க்கை பயணமாக இருக்கின்றது. அதுவே வருகின்ற பிறவி பிணிக்கும் மூலமாக இருக்கின்றது. மனதை தன்மயமாக்கி அதனை தக்க வைத்துக் கொள்கின்ற வாழ்வை வாழ்வதே ஆன்ம வாழ்க்கையாகும். அவ்வாறு பலரும் வாழ்வதில்லை. மனத்தை உற்று நோக்காமல் பிறரை நோட்டமிட்டு மனமயக்கம் கொண்டு கௌரவ பதுமைகளாகவே வாழ்கின்றனர். நெஞ்சில் நஞ்சை வைத்து நுனிநாக்கில் நஞ்சு கலந்து புறக்காரியங்களில் கௌரவமாக வலம் வந்து கண்டதை பார்த்து நொந்து பொறாமை பித்து பிடித்து பயணித்து வருகின்றனர். அதனால் மனமான உயிர் சக்தியின் இயக்கத்தினை சிவத்தினில் ஒடுக்க இயலாமல் ஆன்மாவை அறியாமல் மண்ணுளி பாம்பு போன்று விஷமமான மனத்தோடு அற்ப வாழ்வையே வாழ்கின்றனர். இந்த உலகியலில் மனம்தான் ஆகாயம், பெரும் இயக்கத்தின் வடிவம் அது. அதனை அத்தனை எளிதில் நீங்கள் திருப்தி அடைய வைக்க முடியாது. ஏனெனில் பல்வேறு செயல்களை மனத்தின் வழியாகவே நீவீர் ஏற்றுக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதனால் உங்களின் மனமானது இருப்பை உணராமல் குழம்பியே இருக்கின்றது. அப்படி குழம்பி இருப்பதற்காகவே இவ்வுலக படைப்பின் இயல்பு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆக உங்களின் மனமானது குழப்பத்தில் இருக்கும்போது அதை அதன் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். சிறிது நேரம் சென்ற பின் அதுதானே தெளிவு. சிறிது நேரம் சென்ற பின் அது தானே தெளிவடையும். அதுவரை பொறுமையாக இருங்கள். மனதை அமைதிப்படுத்த எந்த ஒரு செயலையும் கடினப்பட்டு செய்ய வேண்டியதில்லை. அது தானாகவே அமைதியடைந்துவிடும். பின்னர் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும்.
உங்களின் பொறுமையே மனதினை பக்குவப்படுத்தும். அதுவே உங்களின் எல்லா விதமான கேள்விகளுக்கும் சிறந்த பதிலை தரும். ஆதலின் அதனை கண்டுகொள்ளாமல் அமைதியாக போவதே சிறப்பாகும். அமைதியாக போவதை வைத்து உங்களை கோழை என்று கருதிவிடாதீர்கள். வார்த்தையை விட அமைதியாக கடந்து போவதற்குத்தான் அதிகமான மன உறுதியும் பக்குவமும் தேவையாகும். அத்தகைய கேடான மனத்தை மனமற்று போக வைப்பதற்கு வழிகாட்டுவதுதான் சித்தாந்தம். மெய்யான உடலில் உள்ள சக்தியை உணர்ந்து அதனை தன்னுள் ஒடுக்கி உங்கள் இருப்பிலேயே இருப்பாய் இருந்தால் மெய் உணர்வினால் உங்களின் மனம் பலப்பெற்று விரிவடையும். உங்களுள் உள்ள சக்தியே மனமாய் இயங்குகின்றது என்பதையும் நீங்கள் உணர முடியும். அந்த சிவம்தான் சக்தியாக இயங்குகின்றது, மனம்தான் உடலாய் இயங்குகிறது என்பதனை அறிய இயலும். அத்தகைய அறிவு உங்களின் மனமான குருவானால் அதுவே கடவுள் தன்மை. அத்தகைய மனம் காமமானால் அது உங்களின் உயிரையே உங்களிடமிருந்து நீக்கிவிடும். உங்கள் செயலின் இயக்கத்தின் மனமே சிவமாகி அது பயணப்படும் பயணத்தில் சக்தியானது ஒடுக்கமடையும். அதன் பின்பு உங்களின் உயிரே சிவமாகின்றது. பேரண்ட சக்திக்கு அதுவே பரம சிவமாகின்றது. சிவம் ஒன்றுதான். தன்னிலை தன்மையால் அது உங்களுள் உணரப்படுகின்றது. ஆதலின் தாங்கள் யாராக இருக்கின்றீர்களோ அதுவே சிவம் என்பதை உணருங்கள். அதைதான் எல்லாம் சிவமயம் என்கின்றனர். தாங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதையே சிவமும் செய்கின்றது, சக்தியாகவும் இருக்கின்றது. உயிர் ஏக்கமானாலும் பர ஒடுக்கமானாலும் அதன் நிகழ்வினால் உங்களுள் ஏற்படும் அனுபவ உணர்வே ஞானமாகின்றது. மதங்கள் உங்களின் மனத்தினில் அறியாமையை வளர்த்து ஊன்றியுள்ளது. உங்கள் சமூகம் சாதி என்ற சாக்கடையில் தெளிவற்று இருக்கின்றது. அத்தகைய அறியாமையை உண்மை என நீங்கள் நம்புவதால் உங்களை நீங்கள் நம்புவதில்லை. அதனாலே நீங்கள் எந்த உயிர்களையும் ஆன்மாவாக பார்க்காமல் மதமாகவோ சாதியாகவோ பணமாகவோ பார்க்கின்றீர்கள். அந்த அறியாமை இருளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்பதே சித்தாந்தத்தின் முக்கிய கொள்கையாகும். எங்கும் பேதம் கொள்ளாமல் வாழ்ந்தால், எல்லா உயிர்களையும் சிவமென்று நீங்கள் மதித்தால், இயற்கையோடு ஒன்றும் பாக்கியம் உங்களுக்கு எளிதாக கிடைத்துவிடும். அதற்குத்தான் அறவாழ்வை வாழுங்கள் என்று நம் முன்னோர்களான siddhargal சொல்லியுள்ளார்கள். அறவழியில் வாழ்வை நீங்கள் செலுத்துவதால் மனம் தன்னாலே ஒடுங்கும். பொய்ஞானம் விலகி நீங்கள் பூரணமடைய மெய்ஞானம் வழிகாட்டும் என்கிறார் குதம்பை siddhar.
அதலின் நீங்கள் படித்து தெரிந்து கொண்ட பொய் அறிவை போக்குவதற்கு இயல்பான இறையோடு நீங்கள் ஒன்றுதல் வேண்டும். அதன் பின்னர் உங்களின் மெய்யான உடல் பற்றிய பேரறிவை பெற்று மெய்க்கல்வியை உணர்ந்து வாழ்வீர்கள். உங்களின் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனையும் செயல்களும் பிறருக்கு நன்மைகளை மட்டுமே செய்யுமானால் நீங்கள் எந்த கடவுளையும் தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை. உங்களுள்ளே வீற்றிருக்கும் அந்த சிவமான கடவுள் தன்னாலே வெளிப்பட்டு விடுவார். ஆக நீங்கள் தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின் உங்களின் வாழ்க்கை அழகானதாக மாறும். வாழ்க்கை ஒரு வரம் என்றால் அதில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. இந்த வாழ்க்கை ஒரு அறிவியல் என்றால் அதில் நீங்கள் விஞ்ஞானி. அதே உங்களின் வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் நாம் போராளி. ஆதலின் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீங்கள் கடமைகளை சரிவர செய்து வாழ்ந்தாக வேண்டும். சில விஷயங்களை புரிந்தால்தான் அனுபவிக்க முடியும். சில விஷயங்களை அனுபவித்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். இத்தகு பேருண்மையை நீங்கள் உணர்ந்தால் உங்கள் வாழ்வு நல்வாழ்வாக அமையும். இதனை நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். மறுத்தால் அஞ்ஞானத்தில் மூழ்கி பிறவிப்பிணி வாய்க்கும். நல்லதே நடக்கட்டும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.